மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் தலைவர் இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில கடந்த முறை பெரியார் அவர்களுடைய இளமை காலம் முதல் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தவர் எப்படி இருந்தார், ஒரு சாதாரண மனிதனுக்கு உரிய நிறை குறைகள் எல்லாத்தோடைய அவருடைய வாழ்க்கை பகுதி எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். அதை கடந்து பெரியார் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு அவர் வருவதும் அவருடைய செயல்பாடுகள் முதல் ஆஹ் பொது வாழ்க்கைக்கு அவருடைய வருகை, அதற்கு பிறகு காங்கிரஸ் தலைமை, அதற்கு பிறகு சேரன் மாதேவி அந்த விஷயங்கள், வைக்கம் போராட்டம், பிராமணர் பிராமர் அல்லாதார் பிராமணர் அல்லாதார் அதை அந்த வித்தியாசம் உணர்தல், அதற்கான தீர்வுகளை நோக்கி அவர் எடுத்த பயணங்கள், இது தொடர்பாலாம் பார்க்க போறோம். பகுதிக்குள்ள இணையலாம்.
பெரியார் கைது செய்யப்படும் பொழுது அவர் கடுங்காவல் தண்டனை. அவருக்கு என்னன்னா காலில் விலங்கு போடுறாங்க. நாயக்கர் அஞ்சு பைசாக்கு வந்து அசையலை. அவர் ஒரு தளர்வுறாத ஆன்மா. வைக்கம் போராட்டம் மொத்தம் அறுநூத்தி மூணு நாட்கள் நடந்துச்சு. நாய்கள் நடக்கிற இந்த தெருவில் இவங்க நடக்கிறதுக்கு உரிமை இல்லையான்ட்டு நாகம்மை கேட்கிறாங்க.
ம்
பன்றிகளும் நாய்களும் திரிகிற இடத்தில் தெருவில் மனிதர்கள் போவதற்கு உரிமை இல்லை. என்னுடைய தனிப்பட்ட ஆசை, எல்லா தெருக்களிலும் எல்லாரும் நடக்க வேண்டும், திறந்து விட தயாரா இருக்கேன். கோவில் உள்ள நுழையிறதுக்கு போராட்டம் அப்படின்னு நாயக்கர் பண்ண மாட்டார்னு நினைச்சேன். பிராமணர்கள், பிராமணியம், வைதீகம் இதையெல்லாம் வந்து நம்ம முழுக்க ஒதுக்கிடணும்.
ம்
முதல் அஞ்சாறு நாள் ராஜா ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல, அப்படியே போயிடும்னு நினைக்கிறார். கூட இருக்கவங்கெல்லாம் ரொம்ப அவரை அவரை போட்டு தொந்தரவு பண்றாங்க. நாயக்கர் இப்படி பேசிட்டு இருக்காரு, நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு இருக்கீங்க, நிறைய கூட்டம் வருது, பல இடங்கள்ல அவர் பேசுறாருன்ட்டு.
ம் ம்
அங்க தமிழ் தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா பெரியார் மலையாளத்துல பேசினாரா தமிழ்ல பேசினாரா அந்த தகவல்லாம் நமக்கு இல்லை, நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் அவர் ரொம்ப ஈஸியாக அவர் கம்யூனிகேட் பண்ணக்கூடியவர். அதனால எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அவர் பேசியிருப்பார் நினைக்கிறேன்.
ம் ம்
அவருக்கு ஒரு இந்த மாதிரிலாம் அவர் கேட்குற கேள்வியெல்லாம் ரொம்ப அவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப அதிசயமா இருக்கு, இப்படியெல்லாம் கூட பேச முடியுமா, இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமா அப்படின்ட்டு.
ம் ம் ம்
உடனே ராஜா ஆறு ஏழு நாளைக்கு பிறகு அவருக்கு முதல்ல ஒரு தடை உத்தரவு, அதற்கு பிறகு ரெண்டாவது முறையும் ஒரு தடை உத்தரவு. அவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு அதெல்லாம் மீறி அவர் தொடர்ந்து பேசுகிறார். பேசின உடனே அவரை ஒரு மாதத்துக்கு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம் ம்
அரெஸ்ட் பண்ணி அவரை வைக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல முதல் ஏழு நாள் வச்சிருக்காங்க காவலுக்கு. அதுக்கப்புறம் மீதி நாட்கள், ஒரு மாசத்துக்கு மீதி நாட்கள் அவரை அங்க இருக்கிற அந்த அருவி குத்தி அருவி குத்துன்னு நினைக்கிறேன், அருவி குத்துன்ட்டு ஒரு ஊர், அந்த ஊரினுடைய ஜெயிலில் மீதி நாட்கள் வச்சிடுறாங்க.
ம்.
இப்போ அவர் ஜெயிலை விட்டு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு கோட்டயத்துக்கு அவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை உத்தரவு. ஏற்கனவே ரெண்டு தடை உத்தரவு, மூன்றாவது தடை உத்தரவு பிசிக்கலாக அவர் அங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு தடை உத்தரவு வந்து பேசக்கூடாதுன்ட்டு.
ம்.
அதை மீறி அவர் என்ன பண்றார், போறாரு, போய் பேசுறார். தொடர்ந்து அதெல்லாம் நான் மீறுவேன்னு சொல்லிட்டு பேசுறாரு. இப்போ அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல.
ம்.
முதல்ல வந்து நீதிமன்ற விசாரணையின் போது அவர் இந்த மாதிரி துவேஷத்தை வளர்க்குற மாதிரி பேசுறதா அவர் மேல குற்றம் சாட்டி முதல் நீதிமன்றம் அந்த ஒரு மாத தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
அவர் சொல்றாரு, எனக்கு இந்த நீதிமன்றத்துல பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது, இதுல நீதியெல்லாம் கிடை கிடைக்கும்ன்ட்டு நான் நினைக்கல, ஆமா நான் பேசுவேன், தொடர்ந்து பேசுவேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஒரு மாசம் தண்டனை கிடைக்குது. இப்போ ரெண்டு தடையை மீறி பேசுனதுக்காக அது தண்டனை.
ம்.
அப்போ இது நடந்துட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு தடை கோட்டயத்துக்குள்ள அவர் வரக்கூடாதுன்ட்டு, அப்புறம் உள்ள போயிட்டு அவர் வெளியே வந்த உடனே கோட்டயத்துக்குள் வரக்கூடாதுன்ற தடையவும் பேசக்கூடாதுன்ற தடையவும் மீறுறார். இந்த முறை திருப்பி வழக்கு மன்றத்துக்கு வரும்பொழுது ஆமா நான் ஒத்துக்கிறார், நான் பண்ணதெல்லாம் நான் இதை எதுவும் மறுக்க விரும்பலை அப்படின்ட்டு.
ம்.
ஸோ இந்த முறை வந்து அவருக்கு நான்கு மாதம் சிறை தண்டனை, கடுங்காவல் சிறை தண்டனை.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி கேபி கேபி கேசவ மேனன் மற்ற தலைவர்கள் இவர்கள்லாம் வந்து சிறைப்படுத்தப்பட்டார்கள். முதல்ல வெறுங்காவல் தண்டனை முதல் ஒரு மாசம், இது வந்து கடுங்காவல் தண்டனை.
ஆறு மாதம்னு இதுல போட்டிருக்கு சார்.
இல்லை, நாலு மாதம் தான் அவரே சொல்றார் பின்னாடி.
ஓகே. ஓகே சார்.
என்ன ஆகுதுன்னா அந்த நான் அவர்களுக்கெல்லாம் வந்து சாதாரண தண்டனை தான். அவர்களுக்கு தனி பிளாக், யாரு அந்த மற்ற தலைவர்களுக்கு, அவர்கள் சிறை உடை கூட கிடையாது அவர்களுக்கு.
ம். ஐயா முத்து பலர்.
அவர்கள் உலாவலாம், அவர்கள் சமைப்பதற்கு அங்க இருந்த ஒரு கான்விக்டே வந்து சமைச்சு தரலாம். அவர்களுக்கு எந்த அவர்கள் ஜெயிலில் இருப்பதாகவே ஒரு எண்ணம் வராது. அவர்களால் அவர்கள் அவர்கள் வீடுகளில் இல்லை, வெளியே நடமாட்ட முடியல அப்படின்றத தவிர மற்றபடி அவர்கள் போகலாம். அவர்களுக்கு புத்தகங்கள் தரப்பட்டன படிப்பதற்கு, இதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
இப்போ ரெண்டாவது முறை பெரியார் கைது செய்யப்படும் பொழுது அவர் கடுங்காவல் தண்டனை. அவருக்கு என்னன்னா காலில் விலங்கு போடுறாங்க. அவருக்கு வந்து இந்த அளவுக்கு முழங்கால் அளவு வர வரைக்கும் அவருக்கு ஒரு சிறை உடுப்பு. அது மட்டுமல்லாத அவர் வந்து கான்விக்ட்னு சொல்லிட்டு ஒரு கட்டையில ஒரு பலகை, அந்த பலகை அவர் கழுத்துல தொங்கிட்டு இருக்கும். என்ன அவர் எப்படியெல்லாம் இருந்தார் அந்த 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 சிறையில எப்படிலாம், அது அவர் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படலை. அவர் ரொம்ப மகிழ்ச்சியா, அவர் அதுதான் அவர் தான் இப்போ மழை வெயில் எதை பற்றியும் கவலைப்படாதவர். திருவிக்கா எழுதுறாரு, ஒரு நாள் ரெண்டு பேரும் கலப்பா சென்னை வராங்க. ரொம்ப கலப்பு, பயங்கரமான கலப்பா ரெண்டு பேர் வராங்க. ஒரு திண்ணை, திண்ணையில நாயக்கர் அப்படி படுக்கிறார். படுத்த அடுத்த நிமிஷம் குரட்டை விட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு எழுதுறார். யாரு? திருவிக்கா.
திருவிக.
ஏகப்பட்ட கனமழை அன்னைக்கு, பேயா மழை பெய்யுது. நாயக்கர் அஞ்சு பைசாக்கு வந்து அசையலை, எதை பத்தியும் கவலைப்படாத காலையில எழுந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டார்.
அப்படின்றார். அந்த மாதிரியான ஒரு அவர் அவர் வந்து ஒரு ஒரு அதிசய, அது ஒரு அதிசயம்தான் என்ன. அதனால அவர் இதை பற்றி ரொம்ப நொந்து அவர் எப்படி இருந்தார்ன்றதை பற்றி ராஜாஜியும் சொல்லியிருக்கார், மற்றவர்களும் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துருவோம். ஸோ கேபி கேசவ மேனன், கேரளா காங்கிரஸினுடைய தலைவர், அவர் வந்து பந்தனத்தில் நின்னு அப்படின்ட்டு அவருடைய சுயசரிதையை எழுதியிருக்கார்.
ம். ம்.
I think அதுக்கு தமிழ் அர்த்தம் வந்து அடிமையாக அப்படின்ட்டு நினைக்கிறேன், ஏன்னா அல்லது விலங்குகளுடன் அப்படின்ட்டு.
ம்.
அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த ஆங்கிலத்தை படிக்கிறேன். எப்படி இது வந்து பெரியார் எப்படி அந்த கடுங்காவல் தண்டனையில் அவர் எப்படி நடத்தப்பட்டாருன்றது.
ம்.
அவரை வந்து தனிமைச் சிறையில் வச்சுட்டாங்க. சிறை உடுப்பு, அவர் கால்களில் விலங்கு, கழுத்தில் ஒரு மரப்பலகையில் ஒரு ஃப்ரேம் அவர் தொங்குது, கான்விக்ட் நம்பர், முழங்கால் வரைக்கும் வரா மாதிரி ஒரு கைதி உடுப்பு, with fetters on his legs, a convict's cap on his head, a linen cloth reaching down his knee, and a wooden number plate around his neck.
ம். ம். ம்.
E V Ramasamy is working with murder, murderers and dacoits. He is doing double the work that is generally done by a convict. This sacrifice of a caste Hindu for the freedom of the untouchables of Kerala gave us new life. The noble mission of this great movement has prompted him to sacrifice his all. Is there not anybody here with the maturity, magnanimity, experience, enthusiasm, and patriotism that E V R has? Are they not ashamed of themselves when they see this great leader who has come to suffer for the sake of the people of the state? Is it not time for the elderly and experienced people of Kerala to rise from their easy chairs? இது கேசவ மேனன். இப்போ ராஜாஜி எழுதுறார். ராஜாஜி அவர் எழுதுனது இந்த கைதுக்கு பிறகு, அது சுதேசமத்தில வந்திருக்கு.
ம்.
நமது தலைவரும் தமிழ்நாட்டினரின் மதிப்பையும் அபிமானத்தையும் பெற்றவருமான ஈ வி ராமசாமி நாயக்கர் மறுபடியும் சிறை சென்று விட்டார். இத்தடவை ராமசாமி நாய் ராமசாமி அவர்களுக்கு நான்கு மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
உத்தரவை அலட்சியம் செய்வேன் என்பதற்காக நாயக்கர் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கவில்லை. முதலில் அவர் பேசக்கூடாது என்று உத்தரவு செய்தனர். அவர் அவ்விதம் பேசாமல் இருந்தார். இப்பொழுது வைக்கத்திலிருந்து தொண்டர்களுக்கு வாதிக்காமலேயே அவர் விரும்பினார். இப்போது கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தீண்டத்தகாதாருடைய குறைகளை நிவர்த்தி செய்ய முன்வந்தவர்களுக்கு விரோதமாக நடந்து கொள்ள திருவாங்கூர் அதிகாரிகள் தீர்மானித்து விட்டனர். அத்தகைய செயல்களினால் நமக்கு அதிக ஊக்கம் ஏற்பட வேண்டும்.
ம்.
அப்புறம் இன்னொரு அடுத்த கொஞ்ச நாள்ல திருப்பி இது வந்து ஜூலை இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு வந்த அறிக்கை. அதற்கு பிறகு ஹிந்துல ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வருது, அது தமிழ் படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
தற்போது திருவனந்தபுரம் மத்திய சிறையில் சத்தியாகிரக கைதியாக இருக்கும் ஈ வி ராமசாமி நாயக்கர் உணவு மற்றும் தங்குமிடம் போன்ற விஷயங்களில் சாதாரண தண்டனை கைதியாக நடத்தப்படுவதாக நம்பகமான தகவல்கள் எனக்கு வருகின்றன. சிறை உடையை அவர் அணிகிறார். இரும்பு விலங்குகள் போடப்பட்டிருக்கிறார். தனிமை சிறையில் மற்ற சத்தியாகிரக சிறை சிறைவாசிகளிலிருந்து ரொம்ப தூரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிகிறது. இவ்வளவுக்கு பிறகும் நாயக்கர் மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. அவருடன் நன்றாக பழகியிருக்கிறேன். அவருடன் பல காலம் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு அவரை தெரியும். அவர் ஒரு தளர்வுறாத ஆன்மா. செல்வ வளத்தின் மகிழ்ச்சிகளையும் பதவிகளையும் வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிட்டு கடினமான இந்த பாதையை தேர்ந்தெடுத்து வந்துள்ளார். பெரும்பாலான நம்மை போல அல்ல, உண்மையிலேயே தம்மை தூய்மைப்படுத்தும் இந்த செயல்கள் செயல்களை அவர் வரவேற்கிறவர். எனவே பெரிதும் நாம் வருந்த வேண்டியதில்லை. இப்படி இருக்கு. இது இருக்கும் பொழுது இந்த வைக்கம் போராட்டம் மொத்தம் அறுநூத்தி மூணு நாட்கள் நடந்துச்சு. ஏழு முறை பெரியார் வைக்கம் போயிருக்கார். அதுல ரெண்டு முறை கைதாகிறார். அவர் சிறையில் கழித்த நாட்களுடைய மொத்த நாள்கள் வந்து எழுபத்தி நான்கு நாட்கள். ஒரு நாள் இப்படி சிறையில் இருக்கும் பொழுது, அப்புறம் அவர் சிறைக்கு போன உடனே அவருடைய மனைவி நாகம்மை,
ம்.
அவங்க அவங்களுடைய உறவினர்கள் ஒரு ரெண்டு மூன்று பெண்களை அழைச்சிக்கிட்டு அங்கே போயிடுறாங்க. பின்னாடி கண்ணம்மாளும் போறாங்க, அவங்க தங்கை.
ம்.
போயிட்டு பெண்கள் மத்தியில் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். இப்போ அவர்கள் அந்த அந்த மறியல் நடத்துறதுக்கு போகும் பொழுது அங்க இருக்கிற காவல் அதிகாரிகள் கேட்குறாங்க, நீங்கள்லாம் என்ன வகுப்பு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
கேட்கும் பொழுது நாங்கள் என்ன வகுப்பு அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, இங்கே நீங்கள் வகுப்பை பார்த்து சில பேரை கைது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்களா அல்லது இங்கே அனுமதிக்கலாம்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல. பட் நாங்கள் இந்த நீங்கள் யாரை தடுப்பீங்களோ அவங்கள விட்டுட்டு போக நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாய்கள் நடக்கிற இந்த தெருவில் இவங்க நடக்கிறதுக்கு உரிமை இல்லையான்ட்டு நாகம்மை கேட்கிறாங்க.
ம்.
இதே மாதிரி ஒரு வாதத்தை வேற யாரோ கூட முன்னாடி வச்சிருக்காங்க. இந்த வாதத்தை தான் வந்து பெரியார் வந்து பல இடங்கள்ல பேசினதாக சொல்கிறார்கள். பன்றிகளும் நாய்களும் திரிகிற இடத்தில் தெருவில் மனிதர்கள் போவதற்கு உரிமை இல்லையா? மனிதர்களால் வைக்கத்தப்பன் தீட்டுப்பட்டு விடுவானா? இது என்ன நியாயம்? இதுதான் அவருடைய கேள்வி. இது வந்து பரபர அவர் பேசின பல இடங்கள்ல பெரிய வரவேற்பு இருந்ததாக நாம் கேள்விப்படுகிறோம். ஸோ இவர் க உள்ள இருக்கும் பொழுது வேலை வந்து நின்று போயிடல, வெளியில் நடக்குது.
ம். ம்.
இதுக்கிடையில இந்த போராட்டம் வந்து பெரிய வலுப்பெறுது.
ம்.
இந்த போராட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு பல மாநிலங்களிலிருந்து பல பேர் வருகிறார்கள். இப்போ பெரியார் வர்றதுக்கு முன்னாடி கே பி கேசவமேனன் காந்திக்கு எழுதி கேட்கிறார், எங்களுக்கு வந்துட்டு பல மாகாணங்கள்ல இருந்து நீங்க தலைவர்களை அனுப்புங்க, தலைவர்கள் இல்லாதனால இந்த போராட்டம் நின்று விடும்னு எங்களுக்கு அச்சமா இருக்குன்ட்டு.
ம். போராட்டம்.
அப்போ காந்தி சொல்றார், பல மாகாணங்கள்ல அவர்கள் பண்ணு அவங்க செஞ்சிட்டு இருக்க வேலைகளெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த உங்க வைக்கம் போராட்டத்துல கலந்துக்கிறதுன்றது வந்து சாத்தியம்னு எனக்கு தோணலை. தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸார் இந்த இயக்கம் தொடர்ந்து நடப்பதற்கு உறுதுணையாக இருப்பார்கள்னு நம்புறேன்றார். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தந்தி கொடுக்குறாரு. ரெண்டு தடவை தந்தியும் கடிதமும்லாம் வருது பெரியாருக்கு.
ம்.
நான் வரணுமான்ட்டு பெரியார் கேட்கிறார். அவங்க அழைச்சி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமோ பத்து நாளைக்கு பிறகோ தான் போறார் பெரியார்.
ம், ம்.
ஒரு ஆவலா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்லாம் சொல்றாரே ஒழிய நிதானமாகத்தான் செயல்படுகிறார்.
ம்.
அதையும் கூட போறதுக்கு முன்னாடி வந்து ராஜாஜிக்கு எழுதி என்ன சொல்றாரு, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை பதவியை நீங்க தற்காலிகமா நீங்க எடுத்துக்கங்க, நாங்க போறேன்றார். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அங்க இந்த போராட்டமெல்லாம் ஈடுபட்டு பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கும் பொழுது ராஜாஜி சொல்றார், நீ என்ன நீ அந்த நாட்டுல அந்த நாட்டுல போயிட்டு இங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு, அது வேற நாடு தானே, அங்க போய் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அது எல்லாம் இருக்கட்டும், நீ வந்து இங்க வந்து பண்ண வேண்டிய வேலையை பாரு, விட்டுட்டு வா அப்படின்றார்.
ம், ம். ம்.
ஸ்ரீனிவாச ஐயங்கார், என்ன கஸ்தூரி ஸ்ரீனிவாச ஐயங்கார்னு நினைக்கிறேன், ஹிந்து ஹிந்துவுடைய ஸ்தாபகர், அவர் வைக்கத்துக்கே போய் சொல்றார், பெரியார் போறோம் நீங்க வாங்க அப்படின்றார்.
ம்.
இதெல்லாம் பெரியாரே ரெக்கார்ட் பண்றார். இதை வந்து பெரியார் விடலை, தொடர்ந்து இருக்கார். ஸோ இந்த நூத்தி நாற்பத்தி ஒரு நாள் மொத்தமாக நாள்கள் அங்க இருக்காரு. அதுல எழுபத்தி நான்கு நாள்கள் அவர் சிறையில் இருக்கிறார்.
சிறையில இருக்கார்.
ஏழு முறை போயிருக்கார். அவருடைய மனைவி, அவருடைய தங்கை, அவருடைய உறவினர்கள் எல்லாம், பெண்கள் எல்லாம் அங்கு இருந்து பெண்களை அந்த போராட்டத்திற்கு கொண்டு வந்தார்கள்.
ம், ம்.
ஆஹ் காந்தியடிகள் இந்த மாதிரி முதல்ல சொல்லிட்டார். அப்புறம் இது இந்த போராட்டம் வந்து நாராயணகுருவுடைய ஆசியோடு நடக்குது. பெரியார் சொல்றார், ஒரு கல்யாண வீட்டுல நடக்கிற மாதிரி அந்த வரக்கூடிய அந்த வாலண்டியர்ஸ் விரும்பி வருபவர்களுக்கு சாப்பாடு ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறு பேர் சாப்பிட்றதுக்கான நிறைய தேங்காயும் அரிசியும் அதுவும் அதுவும் கல்யாண வீடு மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு நாராயணகுருவுடைய அவருடைய ஆசிரம அலுவலகத்துல தான் வந்து இந்த ஏற்பாடுகள்லாம், இந்த முகாம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், போராட்ட குழுவினுடைய முகாம்.
ம். ம்.
இப்போ இதுக்கு இது இந்த செய்தியை கேள்விப்பட்டு பஞ்சாப்ல இருந்து வராங்க சுவாமி சாதனானந்தா, அவர் சொல்லி வராங்க.
ம்.
ஒரு நிறைய சீக்கியர்கள் வந்து லங்கர், அந்த காமன் கிச்சன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய அவங்களுடைய நம்பிக்கையில அது ஒரு ரொம்ப அது வந்து சமபந்தி போஜனத்தை அதுதான்.
ம். ம், ம், ம். ம், ம்.
ஸோ அவர்கள் வந்து தொடங்குறாங்க. தொடங்கி அங்கே வந்து அந்த போராட்டக்காரர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் சாப்பாடு தருவது பொங்குவதுன்ட்டு இதுக்கு பணம் வேணும். இந்த பணம் வசூல் பண்றதுலையும் நிறைய பேர் ஈடுபட்டு பணத்தை கொண்டு வராங்க.
ஆமா.
ஸோ பணம் வருது, நிறைய பணமெல்லாம் வருது. அப்போ காந்தி என்ன சொல்றார், இந்த போராட்டத்தில் ஜார்ஜ் ஜோசப் சீக்கியர்கள், முஸ்லிம்கள் இவர்களெல்லாம் கலந்துக்கூடாதுன்றார். இது வந்து ஹிந்துஸ் மட்டுமே கலந்துக்கிற, இது ஒரு இந்து ஹிந்து பிரச்சனை, இந்த பிரச்சனையை இந்துக்கள் தான் தீர்க்கணும் அப்படின்றார்.
எனக்கு அது ஒரு வகையில் நியாயமாக தோணுது. அது வந்து சிவில் அது சிவில் டிசொபீடியன்ஸ், இந்த சிவில் ரைட்ஸ்ன்னு நம்ம என்ன சொன்னாலும் இந்த சிவில் ரைட்ஸ் அந்த மற்ற, அதாவது இந்த கோவிலை ஒட்டிய தெருக்களில் தான் இந்த சிக்கல் இருக்குது.
ம் ம்
இந்த சிக்கல் வந்து கோவிலில் இது வந்து ஒரு இந்து மத நம்பிக்கை, அந்த காலத்தில் இருந்த ஒரு நம்பிக்கை.
ம் ம்
அந்த நம்பிக்கையின் பால்பட்டு உங்களுக்கு அந்த தெருவில் போனால் அப்படின்ற ஒரு, அதனால இதில் வந்து மற்றவர்கள் பண்ணக்கூடாது, இது இந்துக்களே இதை சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றதுல ஒன்றும் பெரிய தப்புன்னு நான் நினைக்கல.
தீட்டு
நான் இப்போ கூட அப்படி நினைக்கல.
ம் ம்
இருந்தாலும் அவர் அப்படி சொல்லிடுறார். சொன்ன பிறகும் அவரை மீறி இதெல்லாம் நடக்குது இல்லையா? ஜார்ஜ் ஜோசப் மட்டும்தான் வெளியே வந்துடுறார், அவர் திருப்பி மதுரைக்கு வந்துடுறார்.
ம்
மற்றவர்களெல்லாம் இந்த சீக்கியர்கள்லாம் போகலை, அவங்கெல்லாம் இருக்காங்க, வைக்கிறாங்க. அறுநூத்தி மூணு நாள் நடக்குது இந்த போராட்டம். இப்படி இருக்கும் பொழுது இவர் ஜெயிலில் இருக்கார். ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த போராட்டம் வலுத்து வந்துட்டு இருக்கு.
ம்
இருக்கும் பொழுது ஒரு நாள் வேட்டு சத்தம் கேட்குது நைட்டு. என்னடா அது வேட்டு சத்தம் கேட்குதுன்ட்டு அவர் கூப்பிட்டு அந்த காவலரை கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ராஜா மகாராஜா வந்து திருநாடு போயிட்டார், திருநாடு ஏகி விட்டார் அப்படின்னார். திருநாடு ஏகிட்டார்னா இறந்துட்டார்னு அர்த்தம், சொர்க்கத்துக்கு போயிட்டார் அப்படியான்ட்டு.
இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டாருன்றதுனால அவருடைய கருமாதின்னு சொல்றார் பெரியார்.
ம் ம்
அந்த கருமாதியை ஒட்டி நல்லெண்ண நடவடிக்கையாக எல்லா கைதிகளையும் இவர்கள் விடுதலை செய்கிறார்கள்.
விடுதலை செய்.
அதனால தான் வந்து நாலு மாத கடுங்காவல் தண்டனை ரெண்டு மாதத்திலேயே முடிஞ்சு போயிடுது. ரெண்டு மாதத்துக்கும் குறைவாவே அவர் இருந்துட்டு வந்துடுறார். அதனால தான் மொத்தம் எழுபத்தி நாலு நாள் தான் வருது.
ம்
முதல்ல முப்பது நாள், அதுக்கப்புறம் முப்பது நாள் வெளியே வந்த பிறகு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு நாளுக்கு பிறகு திருப்பி கைதாகிறார்.
ம் ம்
அப்புறம் அந்த நான்கு மாத கடுங்காவல் தண்டனைக்கு இடையிலேயே அவர் இறந்துடுறதுனால வெளிவராங்க. அப்போ ராஜாவுடைய மகன் சித்திரை திருநாள், அவர் ஒரு மைனர். அதனால ராஜாவினுடைய அவங்க உறவுக்கார ஒரு பெண்மணி அந்த மாதிரி ரீஜெண்ட் ஆகிறாங்க, பொறுப்பு அரசராக.
ம் ம்
இது இருக்கும் பொழுது சரி இதை ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெரியார் சொல்றார், அந்த ராணியோட ராணி அம்மாவுக்கு கீழே இருந்த ஒரு ஒரு பிராமணர், அவர் வந்து என்னை வந்து ராணி சந்திக்க வேண்டாம்னு நினைச்சார். அதனால் அவர் என்ன பண்ணார், ராஜாஜிக்கு ஒரு லெட்டர் எழுதினார். எழுதி, நீங்கள் வந்து காந்தி ராணியை சந்திக்க ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னார். உடனே இவர் காந்திக்கு எழுத பெரியார் சொல்றாரு, ராஜாஜிக்கும் எனக்கு முழுசா எல்லாம் பேரும் போயிடக்கூடாதுன்னு நினைச்சாரோ நினைச்சிருப்பாரு. அதனால அவர் என்ன எனக்கு பதில் காந்திக்கு எழுதினாரு. அதை பற்றிலாம் ஒன்றும் பெரிய நான் ஒன்றும் பெருசாக கவலைப்படல. இது அறுபத்தஞ்சில் சொல்றார் சாவி மணியன் கிட்ட அந்த பேட்டியில, வேலை நடந்தா நடந்தா போறோம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ காந்தி வந்தார். காந்தி வந்து போய் ராணியை போய் பார்க்குறார். மகாராணி சொல்றாங்க, நான் கோவில்கள்ல நான் வந்து எல்லாத்தையும் திறக்கணும்னு தான் நினைக்கிறேன், எல்லா தெருக்கள்லையும் எல்லாரும் நடக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஆனால் ஊர்ல இது இன்னைக்கு இருக்க சமூக அமைப்புல அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதா எனக்கு தெரியல. நான் பெரும்பான்மை சமூக எண்ணத்தை பிரதிப பிரதிபலிக்க வேண்டிய ஒரு இடத்துல நான் இருக்கேன். என்னுடைய தனிப்பட்ட ஆசை எல்லா தெருக்களிலும் எல்லாரும் நடக்க வேண்டும், திறந்து விட தயாரா இருக்கேன்.
ம்.
இப்போவும் நான் அதை பண்ண தயாரா இருக்கேன். இப்போ இந்த போராட்டத்துக்கு இந்த போராட்டத்தினுடைய பயனாக இதுதான் எல்லாரும் விரும்புறாங்கன்னு நான் நினைச்சு திறந்து விட தயாரா இருக்கேன். ஆனா இதை திறந்து விட்ட பிறகு கோவில் உள்ள நுழையிறதுக்கு போராட்டம் அப்படின்னு நாயக்கர் பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம். ஸோ நீங்க வந்து அவர்கிட்ட போய் கொஞ்சம் பேசிட்டு வாங்க. பெரியார் வந்து அங்க இருக்கிற அரண்மனையில ஒரு சத்திரம் ஏதோ இருக்கு, அங்க தங்கியிருக்கார்.
ம்.
அங்க வந்து காந்தி பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றாரு, இந்த மாதிரி ராணி சொல்றாங்க, இதை நம்ம ஒத்துக்கலாம், இப்போதைக்கு உங்களை உத்தரவாதம் தர சொல்றாங்க. நான் எப்படி அப்படி ஒரு உத்தரவாதம் தர முடியும்? நான் வந்து அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் ராணி இவ்வளவு இறங்கி வந்திருக்காங்க, அதனால நாங்க இப்போதைக்கு கோவில் நுழைவு போராட்டத்தை நான் நடத்த மாட்டேன்னு சொல்றேன். அதற்குரிய களத்தை நான் ரெடி பண்ண பிறகுதான் தயார் பண்ணிட்டு ஆயத்தப்படுத்திட்டு அதற்கான ஒரு சூழலை உருவாக்கின பிறகுதான் நான் பண்ணுவேன். அதனால நான் பண்ணவே மாட்டேன்ற உத்தரவாதம் தரல, இப்போதைக்கு கிடையாதுன்னு சொல்றேன்.
இப்போதைக்கு பண்ண மாட்டேன்.
நீங்க போய் சொல்லுங்க. சொன்ன உடனே அவங்க திறக்கிறாங்க. நான்கு தெருக்களும் திறக்கப்படவில்லை, மூன்று தெருக்கள் திறக்கப்படுகின்றன. மூன்றாவது கிழக்கு வழியா, கிழக்கு வாயில்ல வந்து என்ன ஆகுது, ஒரு தனி தெரு கொஞ்ச நாளைக்கு கட்டுறாங்க. அந்த தெருக்களில் உயர் ஜாதியினர் மட்டுமே நடக்கிறதுக்கு தனியா ஒரு தெரு, இதுல இது. அதனால மூன்று தெருக்கள் தான் தொடக்கத்தில் தடக்க திறக்கப்படுகின்றன. பின்பு தான் ரொம்ப நாளைக்கு பிறகுதான் இது நடக்குது.
ம்.
அப்புறம் இது ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடுறாங்க. அந்த வெற்றி விழாவுக்கு தலைமை தாங்க பெரியார் அழைக்கிறாங்க.
ம்.
பெரியார் நான் தலைமை தாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கலந்துக்கிறார் அங்கேயே. ஸோ வைக்கம் வந்து கொச்சின்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் கீழே இருக்கு, தெற்க இருக்கு.
ம். ம்.
ஸோ வைக்கம் எங்க இருக்குன்றதுக்காக சொல்றேன். ஸோ இது நடக்குது. அதனால இந்த போராட்டம் வந்து அவரை வைக்கம் வீரர் என்று அவர் அழைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது.
ம்.
அந்த பட்டத்தை அவருக்கு தந்தது திருவிக்கா.
ஓகே.
ஸோ இதுதான் வைக்கம் வீரருடைய கதை. இதுல இன்னும் நான் நிறையா சொல்லாத பல செய்திகள், என் நினைவுக்கு வராத தகவல்கள் பல இருக்கின்றன. அதெல்லாம் வந்து நாம் அடுத்த பதிவில் வேணா பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான கட்டம். இப்போ வந்து அவர் காங்கிரஸை விட்டு வெளியே வந்துட்டார்.
ம்.
இன்னும் முழுமையாக வெளியே வரவில்லை.
ம்.
அவருடைய குடியரசு ஏட்டை தொடங்கியிருக்கிறார். திருப்பாதிரி புலியூர் சிவாச்சாரிய சுவாமிகள் அவர்களை வச்சு தான் தொடங்குறார். உண்மையை சொல்றதுக்காக அந்த பத்திரிகை அப்படின்றார். அப்படி சொல்றவர்கள் நிறைய பேர் இல்லை. மனசுல இருக்கிறத பட்டதை தெளிவா துணிவா சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஃபோரம் வேணும் அப்படின்ட்டு அப்போ எழுத்தினுடைய வன்மையை அவர் தெரிந்து கொள்கிறார்.
ம்.
அது அதுக்கப்புறம் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குகிறார். அதுல வந்து அவர் பிராமணர்கள், பிராமணியம், வைதீகம் இதையெல்லாம் வந்து நம்ம முழுக்க ஒதுக்கிடணும் அப்படின்றார்.
ம்.
அப்படி ஒதுக்கிட்டா தான் நாம் வந்து அவர்கள், நாம் யாரையாவது பிராமணர்கள்னு சொன்னாலே நாம் கீழ்ஜாதியினர், கீழே இருக்கவர்கள்னு நாம் நம்மளை ஒத்துக்கிறதா அடையாளம் ஆயிடும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஒரு கருத்து சொல்றார். இதையெல்லாம் வந்து நாம் அடுத்த முறை பார்ப்போம். அவருடைய பிராமண எதிர்ப்பு எப்படி அவருக்கு இத்தனை நண்பர்கள் இருந்தும் கூட, அவருக்கு நன்மை செய்தவர்கள் சிலர் பிராமணர்களாக இருந்தும் கூட, அவரை இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அழைத்து வந்தவர் ராஜாஜியாக இருந்தும் கூட, இறுதி வரை அவர்கள் இரு இருவருக்கும் இடையில் மிகுந்த ஒரு ஆழமான நட்பு.
ம். பிராமணர்.
இருவரும் ஒருவரை ஒருவர் சாடாத சொற்களே கிடையாது. நம்முடைய குலத்தினுடைய நாசத்தை விரும்புபவர் ராஜாஜின்லாம் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அவர் வந்து நாயக்கருக்கு வந்துட்டு இப்படி ஆயிட்டாரே நாயக்கர், அவருக்கு என்னாச்சு அப்படின்லாம் அவரும் சொல்லியிருக்கார். அதனால நாம அதற்கப்புறம் இப்பதான் பெரியார் முதல்ல தோன்றி வருகிறார். வைக்கம் அவருக்கு ஒரு இடத்தை தருகிறது. காந்தியடிகளை சந்திக்கிறார். இந்த நிர்மாண திட்டம் வந்துட்டு காந்தி வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து அங்க முடிவெடுத்த ஒரு திட்டம். ஆஹ் காந்தியடிகளுடைய வருணாசிரமத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு காந்திக்கு.
ம்.
அது வந்து இவருக்கு ஒரு பெரிய அவர் மேல ஒரு காந்தி மேல மிகப்பெரிய ஒரு பக்தி உண்டு.
வரு
காந்தி இறந்த பொழுது இந்த நாட்டிற்கு காந்தி நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் பெரியார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆனா நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளை பத்தி பேசுறோம்.
ம்.
காங்கிரஸை ஒழிப்பது தான் என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துடுறார். ஸோ அடுத்த முறை சந்திப்போம்.
அடுத்த பகுதியில் சார். நன்றி சார், நன்றி. இந்த பகுதியில பெரியார் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்ததும் காங்கிரஸ் தலைமை பதவிக்கு வந்ததும் அவருடைய செயல்பாடுகளும், பிராமணர் பிராமணர் அல்லாதார் அதை உணர்ந்ததற்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள், அதர் தீவிர போராட்ட களங்கள், இது எல்லாமே பார்த்திருந்தோம். வைக்கம் போராட்டம் பெரும் பகுதியாக நம்ம அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சிறை அனுபவங்கள் எப்படி இருந்தது, அவருடைய அவருக்கான அந்த கடுங்காவல் தண்டனை அதையெல்லாம் பார்த்திருந்தோம். அதற்கு பிறகு அவர் சிறையில் இருக்கும்போது துணைவியாரான நாகம்மையார் வந்து கள போராட்டத்துல வந்து அவங்க எடுத்த போராட்டங்கள், அதன் பயனாக நடந்த விஷயங்கள், இது எல்லாமே பார்த்திருந்தோம். தொடர்ந்து அடுத்த பகுதிக்கு போகலாம், சந்திக்கலாம்.